இன்று கனடிய தமிழர் பேரவையினரின் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர் திருவிழா தமிழ் ஃபெஸ்ட் அஹ், நிகழ்ச்சியில் நாங்கள் இங்கே
Hi everyone, என் பேர் Prashant Ranjan. I'm a police officer with the Ontario Provincial Police. Uh,
வணக்கம் உறவுகளே, இதுவரை எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு உற்சாகத்தை தரும் என்று கூறிக்கொண்டு இன்றைய இந்த காணொளியில் தெருவிழா ஸ்ட்ரீட் ஃபெஸ்டின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம்.
இன்று கனடிய தமிழர் பேரவையினரின் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர் திருவிழா தமிழ் ஃபெஸ்ட் அஹ், நிகழ்ச்சியில் நாங்கள் இங்கே அஹ், கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், தமிழர் அஹ், தமிழ் கனடிய தமிழர் பேரவையானது அஹ், கனடா தேசத்தில் ஏறத்தாழ அஹ், இருபது வருடங்களுக்கு மேலாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு லாப நோக்கற்ற நிறுவனம். மாத்திரமல்லாது இங்கே கனடா தேசத்திலும் சரி, எமது தாயக நிலத்திலும் சரி, பல்வேறுபட்ட அஹ், திட்டங்களை முன்னெடுத்து, அதாவது அஹ், பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கியும் அஹ், அது தேவைப்பாடு உள்ள தமிழர்களை நோக்கியும் அநேகமான திட்டங்களை கனடிய தமிழர் பேரவை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் சொல்ல போனால் வருடா வருடம் நாங்கள் வோக்கத்தோன் என்று சொல்லப்படுகின்ற நிதி சே நிதிசார் நிதி சேகரிப்பு நடைபயணம் ஒன்றை வருடா வருடம் மேற்கொண்டு இங்கே கனடாவிலும் சரி தாயகத்திலும் சரி அநேகமான அஹ், வேலை திட்டங்களை செய்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக கடந்த வருடங்களில் அஹ், சம்பூர் நிலத்தில் மக்களுக்கான வீடமைப்பு திட்டங்களை வழங்கி இருக்கின்றோம். அதன் பிறகு அஹ், கிழக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை இணைக்கின்ற பகுதியில் தென்னமராவடா தென்னமரவாடி என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் மிக பெருமளவிலான அஹ், காணிகளை அஹ், கொள்ளளவு செய்து அந்த இடத்தில் ஒரு பண்ணை ஒன்றை அமைத்து அந்த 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 பகுதி மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். மட்டுமல்லாது கடந்த வருடம் அஹ், இலங்கை முழுவதுமாக தெரிவு செய்யப்பட்ட அஹ், வைத்தியசாலைகளுக்கு தேவையான அஹ், மருத்துவ உபகரணங்களை இந்த நடைபயணியோ ந- நடைபயணத்தூடாக திரட்டப்பட்ட நிதியினூடாக அஹ், நாங்கள் செய்திருக்கிறோம். இவ்வருடம் குறி இந்த வருடம் நாங்கள் மலையக தமிழர்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு வருடங்கள் கட- கடந்தாகிவிட்டது. இன்னமும் அவர்கள் அந்த அடிப்படை தேவைகள் அற்ற நிலையில் அடிப்படை பிரச்சனைகளுடன் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களின் தேவைகளை கருத்தில் கொண்டு அந்த மக்களுக்கான ஒரு அஹ், ஒரு ஒரு அபிவிருத்தி திட்டத்தை மேற்கொள்ளும் விதமாக இம்முறை அஹ், கனடிய தமிழர் பேரவையினரின் போக்கத்தோன், அதாவது நடைபயணம், நிதி சேர்ப்பு நடைபயணம் நிகழவிருக்கின்றது. மாத்திரமல்ல, அதுக்கு இது மாத்திரமல்லாம கனடிய தமிழர் பேரவை கனடிய தமிழர் பேரவையின் உச்சபட்ச உச்ச உச்சகரமான அதி அதி பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வுதான் இந்த தமிழர் தெருவிழா. இந்த தமிழர் தெருவிழா இரண்டு தினங்கள் நடைபெற்று வருகின்றது. ஒவ்வொரு வருடமும் இந்த காலப்பகுதியில், அதாவது கோடை கோடை காலத்தில் நடைபெறு கனடா கனடா தேசத்தில் கோடை காலத்தில் நடைபெறுகின்ற மிகவும் பிரம்மாண்டமான தமிழர்களின் ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லி சொன்னால் இந்த தமிழர் திருவிழா தான். இந்த தமிழர் திருவிழா கனடாவில் வாழுகின்ற தமிழர்களை உற்சாகப்படுத்தவும் அவர்களை ஒன்றிணைக்கவும் இங்கே கனடா மண்ணில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வருகின்ற தமிழ் இளையவர்களுக்கு எமது பண்பாட்டு பாரம்பரியங்களை கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு ஒழுங்குகளை இந்த கனடிய தமிழர் பேரவையினர் இந்த தமிழர் திருவிழா திருவிழாவினூடாக தமிழ் ஃபெஸ்டினூடாக வருடா வருடம் செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாத்திரமல்லாது கனடிய தமிழர் பேரவை ஒவ்வொரு வருடமும் தை மாசம் தை மாசம் தமிழர்களின் மாதமாக இங்கே கனடிய அரசாங்கம் அங்கீகரித்திருக்கின்றது. அந்த தை மாசத்தில் ஒவ்வொரு சிட்டி ஹால்களிலும் மற்றும் பெரும்பாலான அரச அரசு சார்பற்ற இடங்களில் பொங்கல் நிகழ்வுகளை நிகழ்த்தி வருகின்றது. அதனூடாகவும் எமது பண்பாடுகளை இங்குள்ள இளையவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக இவ்வாறான நிகழ்ச்சிகளை கனடிய தமிழர் பேரவையினர் செய்து வருகின்றனர். இவரிடம் ஒரு மறக்க முடியாத வரலாற்று முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்றை செய்திருக்கிறார்கள். பிஇஐ, அதாவது பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்டில், அதாவது இந்த கனடா தேசத்தில் பிறந்து பிறந்த ஜிஜு பொப் அவர்கள் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிற்கு சென்று அங்கு தமிழர்களின் தொன்மையான நூல்களான திருக்குறள், திருவாசகம், புறநானூறு போன்ற அநேக தமிழ் நூல்களை ஆங்கில நூலுக்கு ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்த்த ஒரு மகான். அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதாம் ஆண்டு இந்த கனடா பிரதேசத்தில் இருக்கின்ற பிரின்ஸ் எட்வர்ட் தீவில் பிறந்தவர். அவர் தமிழுக்காற்றிய சேவைக்காக அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர் பிறந்த இடத்தில் அவருக்கான ஒரு சிலையை நமது கனடிய தமிழர் பேரவையினர் செய்திருக்கின்றார்கள். இங்கே சில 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 சிலரின் கேள்விகள், ஏன் தாயகத்தில் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் அநேகர் துன்ப துன்பத்தில் இருக்கும்போது இவ்வாறான நேரத்தில் இந்த சிலை அமைப்பு ஒரு தேவைதானா என்ற கேள்விகள் எல்லாம் எழலாம். ஆனால் இங்கே நாங்கள் தமிழர்கள் ஏறத்தாழ முன்னூற்றி ஐம்பதனாயிரம் முன்னூறு லட்சத்தி ஐம்பதனாயிரத்திற்கு மேற்பட்ட தமிழர்கள் வாழ்கின்ற இந்த கனடா தேசத்தில் அவர்கள் இங்கு பிறந்த தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் அடையாளங்களை காண்பிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அவர்கள் இவ்வாறான இடங்களுக்கு செல்லும் பொழுது தமிழ் சார்ந்த விடயங்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தமிழ் மொழியில் மொழி மீதான ஆர்வமும் நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரு உணர்வும் அவர்களுக்கு வந்து சேரும். அவ்வாறான அவ்வாறான அடையாளங்களை நாங்கள் நிறுவ வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்கின்றோம். ஊர் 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 எங்கள் தாய பகுதியில் ஒரு கோயில் இருக்கும், ஏனைய ஏனைய எங்களுக்கு தமிழ் சார்ந்த உருவச் சிலைகள், பெரியவர்களை நாங்கள் காண முடியும். ஆனால் கனடா தேசத்தில் இப்பேற்பட்ட பெருமளவு தொகையான ம தமிழ் மக்கள் இருக்கின்ற இவ்விடத்தில் நாங்கள் தமிழர்களுக்கான ஒரு அடையாளங்களை நிறுவ வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலேயே தான் இந்த ஜிஜு போப் அவர்களுக்கு இந்த சிலையை நாங்கள் அவர் பிறந்த இடத்தில் நிறுவியிருக்கிறோம். மாத்திரமல்லாது கனடிய தமிழ் தமிழர் பேரவை தொடர்ச்சியாக பாதிக்க அதாவது போரால் பாதிக்கப்பட்ட முன்னாள் மாவீரர் போராளிகள் குடும்பங்கள் போன்றவற்றிற்கு அவர்களுக்கு அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கும் விதமாக நேரடியாகவும் சரி வேறு அறக்கட்டளைகளினூடாகவும் பல்வேறு திட்டங்களை அவர்கள் செய்து தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களோட அங்கத்தவர் இதிலே அங்கத்தவராக சேர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? உங்களோட எதிர்கால திட்டங்கள் என்ன?
கனடிய தமிழர் பேரவை எங்கட கனடிய பேரவை திட்டமானது தாயகத்திலும் கனடாவி கனடாவிலும் சரி தாயகத்திலும் சரி வாழ்கின்ற தமிழ் மக்களை நோக்கியதானது, தமிழ் மக்களின் அபிவிருத்தி நோக்கியதானது, தமிழ் தமிழ் மக்களின் பண்பாடு பாரம்பரியங்களை பேணி காப்பது தொடர்பானது. இன்னும் பற்பல இது மாத்திரமல்லாது சிறந்த ஒரு அரசியலை நாங்கள் கொண்டெடுப்பதற்கான ஒரு ஒரு உந்துதலை கனடிய தமிழர் பேரவையினர் ஒரு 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 பகுதி பகுதியாக முழுமையாக இல்லாவிட்டாலும் பகுதியாக செய்து வருகின்றார்கள். இந்த நிறுவனத்தில் எந்த போதுமான அளவான ஆட்பலம் இல்லாமல் இருக்கின்றது. உங்கள் விரும்பியவர்கள் எங்களுடைய அலுவலகம் மார்னிங் சைடில் இருக்கிறது. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து மார்னிங் சைட் மார்னிங் ஸ்ட்ரீட்டில் இருக்கிறது எங்களுடைய அலுவலகம். அங்கே வந்து உங்கள் அங்கத்துவ அங்கத்துவத்தை உறு உறுதி செய்து கொள்ளலாம். மாதம் பத்து டாலர்கள் நாங்கள் சந்தாவாக பெற்றுக் கொள்கின்றோம் ஒரு அங்கத்துவரிடமிருந்து. நீங்கள் மாதாந்த சந்தாதாரர் அல்லது லைஃப் டைம் லைஃப் டைம் அங்கத்துவராகவும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். நீங்கள் நேரடியாக எங்கள் அலுவலகத்துக்கு வந்து அங்குள்ள அங்கத்துவ படிவத்தை பெற்று அதை பூரணப்படுத்தி கொடுப்பதன் மூலம் நீங்கள் அங்கத்துவராக எமது கனடிய தமிழர் பேரவையினருடன் இணைந்து கொள்ளலாம்.
இன்னொரு முக்கியமான கேள்வி, நேற்று எல்லோரும் கதைத்திருந்தார்கள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இங்கே வந்து போயிருந்தார்கள் என்று. அது உண்மையா? பெருமளவு மக்கள் இருந்தார்கள்.
இது ஒரு ஒரு லட்சம் என்று சொல்ல முடியாது. நாங்கள் அண்ணளவாக நாங்கள் இரண்டு நாள் நிகழ்வுகளையும் பார்க்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய கணிப்பில் இரண்டு லட்சத்துக்கு கிட்ட இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்களை இங்கு வந்து போகின்றார்கள், உடனுக்குடன் வந்து போகின்றார்கள். நீங்கள் நேற்றைய தினம் பார்த்திருக்க முடியும், அங்கே பாஸ்மோர் அண்ட் மாக்கம் சந்திப்புகளுக்கும் இங்கே மெக்லிவன் மாக்கம் சந்திக்கும் இடைப்பட்ட பகுதி ஃபுல்லாக முழுவதுமாக வீதி தடை தடை செய்யப்பட்டு இந்த நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. நேற்று பார்த்திருப்பீர்கள், இந்த முழு பகுதியும் மக்கள் வெள்ளத்தால் நிறைந்திருந்ததை நீங்கள் கண்டுட்டிருப்பீர்கள். நாங்கள் கடந்த வருடம் கடந்த வருடம் வந்த மக்களின் பூ- அவர்களின் அஹ், அவர்களை பூரணமாக நாங்கள் ஆட்கொள்ள முடியாமல் போய்விட்டது. ஏனென்றால் அஹ், ச- கடந்த வருடம் நாங்கள் இரண்டு மேடைகள் அமைத்திருந்தோம். அஹ், இதில் ஒரு ரெட் கார்பெட் மேடை, மற்றது பிரதான மேடை ஒன்று அமைத்திருந்தோம். இவ்வருடம் அந்த மா- முழு மக்களும் அஹ், இதை அஹ், கண்டுகளிக்க வேண்டும், இந்த இங்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதுவரிடம் நாங்கள் மூன்று மே- மூன்று பெருமானமான மேடைகளை அமைத்து நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றோம்.
அது கடைசியாக உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் ஆஹ், கண்டுகொள்ளுகின்ற இன்னல்கள், அதாவது இந்த தமிழ் பேரவை ஆஹ், உங்களுக்கு நடக்கின்ற ஏதாவது இடைஞ்சல்கள், இன்னல்கள் பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா உங்களுக்கு?
அஹ் இதற்கு எங்களுடைய த- நிறைவேற்று பணிப்பாளர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான், நாங்கள் அஹ், நிறைவான போதுமான, அதாவது கனிந்த மரத்திற்கு கல்லடி விழும், துணிந்த மனதிற்கு சொல்லடி விழும் என்பது போல நாங்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அன்றாடம் எதிர்கொண்டு கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் விமர்சனங்களுக்கு அஹ், நின்று பதிலளிக்க வேண்டிய தேவை இல்லை என்று அவர் ஒரு வார்த்தையில் சொல்வார். அதை தான் இங்கே நாங்கள் சொல்றோம். அஹ், எங்களுடைய ப- எங்களுடைய பயணத்தை நாங்கள் சரிவர தீர்மானித்து அதனூடாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த விமர்சனங்களுக்கும் அஹ், நாங்கள் அஹ், அதை கண்டுகொள்வதில்லை. நன்றி,
நன்றி, நன்றி. உங்கள் நேரத்தையும் ஒதுக்கி எனக்கு இந்த இதை மக்கள், உலகம் உள்ள மக்கள் பார்ப்பதற்கு நீங்கள் என்ன நடக்கிறது தமிழர் பேரவை என்றால் என்பதை முழு விளக்கத்தையும் தந்ததற்கு நன்றி.
மிக்க நன்றி.
Hi everyone, என் பேர் Prashanth Ranjan. I'm a police officer with the Ontario Provincial Police. Uh, இன்றைக்கு நாங்கள் twenty twenty-three Tamil Festல இருக்கிறோம். நீங்கள் வந்தால் டெஃபினெட்லி O P P பூத்துக்கு வந்து பாருங்க. We're uh, hiring. நாங்கள் police officers hire பண்றோம். Hopefully எங்களோட ஓன் பேக்ரவுண்ட்ல இருந்து ஹையர் பண்றதுண்டா அதான் எங்களோட குறிக்கோள். ஸோ நான் வந்து போலீஸ் ஆஃபீஸராக போன பத்து வருஷமா இருக்கிறேன். I'm the hiring officer right now. So அப்படின்றால் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டால் I might be one of the officers that does your screening and possibly interview. So, you know, நாங்கள் எப்பவுமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு பார்க்குறோம். அது எங்களோட ஓன் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தால் இன்னும் நல்லது. ஸோ உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வாங்கோ, என்னோட கதைங்கோ. I can explain the whole process to you. Otherwise, enjoy the great day, நல்ல weather. So we'll see you today. Bye.
வேறு வேறு இப்ப இந்த எவனை தவிர உங்களோட தொடர்புகள் ரெண்டா ஏதாவது?
O P P dot C A. O P P dot C A போனீங்கன்னா எங்களோட எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே இருக்கு. எந்த டீட்டெயில்ஸும் இருக்கு. அப்படி உங்களுக்கு போலீஸ் ஆஃபீஸர் வர ஒரு ஆர்வம் இருந்தால் அதால என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
மனது நேற்று இந்த பெருந்தகையான மக்கள் வந்திருந்தார்கள். ஆஹ் எப்படி ஆ
நேத்து நான் இங்க இல்ல. ஸோ எனக்கு அதை பத்தி என்னால சொல்ல முடியாது. ஆனா இன்றைக்கு ஃபார் ஷூர் இன்னும் அதை விட கூட ஆட்கள் வருவேன் நான் அஹ், நினைக்கிறேன்.
ஆ
ஸோ டெஃபினெட்லி டைம் இருந்தா வாங்கோ. Whole day we're going to be here the whole day. Okay.
Yeah, ஆஹ் Tamil மக்களை பொறுத்தவரையில எமது ஆஹ் இளைஞர்கள் இப்படி போலீஸ் உத்தியோகத்தில் இருக்கிறத எல்லாரும் வேர்ல்டு வைடாக பார்த்து ஆஹ் மகிழ்வார்கள், ஆஹ் சந்தோஷப்படுவார்கள்.
நன்றி, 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 நன்றி.
அந்த வகையிலே உங்களுக்கும் ஆஹ் நன்றிகள். பொதுவாக நீங்கள் உலக நாடுகளில் உள்ள தமிழ் மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா? நீங்கள் எத்தனை வயதில் இங்கே வந்தீர்கள்? இல்லை
நான் சின்ன வயசுல இங்க சின்ன வயசுல வந்தேன். ஆனா ம், தமிழ் கிளாஸுக்கு போனபடியா தமிழ் எனக்கு விளங்கும், கதைப்பேன்.
வாசிப்பேன். பட் யா நோ, என்ன என்ன மெசேஜ் நான் மெட்டாக்களுக்கு சொல்றேன்னா, வாங்கோ, எங்களோட கதைங்கோ, இதை பத்தி நான் உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதுவும் எங்களோட எங்களோட ஆக்களும் போலீஸ்லிங்களை வரணும். அப்பதான் எங்களோட ஊருக்கும் நல்லது, எங்களோட ஊருக்கும் பெருமை, எங்களோட ஆக்களுக்கும் பெருமை. ஸோ அதை வச்சு உங்களுக்கு டைம் இருந்தா வாங்கோ, வந்து எங்களை பாருங்க.
இப்போ இந்த போலீஸ் உத்தியோகத்தை வர்றதுக்கு அது தமிழர்கள் ஏதாவது பேசிக்காக ஏதாவது தேவை?
யா, பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கு. நான் அதை அதை பத்தி நான் கதைக்க போனா இங்க ஒரு ஒரு மணி நேரம் காய்ச்சி இருப்பேன்.
ஆமாம்,
பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கு. நீங்கள் ஓபிபி டாட் சில போனா, ஓபி ஓபிபி டாட் சிக்கு போனா குவாலிஃபிகேஷன் ரெண்டு இருக்கு. பட் அதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவையுண்டா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஓபிபி டாட் சிஏ இல்லாட்டி அதில் இருக்க ஃபோன் நம்பர் அழ அழைத்தா எங்க என்னோட என்ன மாதிரி ஒரு ரெக்ரூட்டிங் ஆஃபீஸர் நீங்கள் கேட்கலாம்.
உங்களோட பேரை சொல்லி?
என் பேர் வந்து பிரசாந்த் ராஞ்சன்.
பிரசாந்த், thanks thanks. இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த எல்லாருக்கும் இந்த யூடியூப் மூலமாக உலகம் உள்ள தமிழாக்கள் எல்லாம் பார்க்கக்கூடியதா நீங்கள் சொன்னதுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த தமிழ் ஃபெஸ்டின் ஆரம்ப இடம். இதுல இருந்து நான் பொங்கல் வரையும் உங்களை காட்ட போறேன். இப்போ மதியம் ஆனபடியாக இதை சனங்கள் இனித்தான் வர ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா கதிரைகள் எல்லாம் அடுக்கி இருக்கு. பின்னேரம் ப்ரோக்ராம் ஆரம்பம்னா இது கிட்டவே ஆட்கள் இருக்கிறது. பிறகு பின்னேரம் எப்படி இருக்கின்றதை நான் காட்டுறேன். இப்போ உங்களுக்கு அதுக்கு முதல் முன்னோட்டமாக என்ன மாதிரி இருக்கின்ற இரண்டாம் நாள் எப்படி இருக்கின்றதை உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே பார்த்தீர்கள்னா இலங்கையிலிருந்து வருவிக்கப்பட்ட பல பொருட்கள், நாங்கள் இலங்கையிலே பாவித்த பொருட்கள், மண்ணால் செய்யப்பட்டதுகள், ஓலையிலே செய்யப்பட்ட திருகணி என்றாலும் நீத்து நீத்துப்பட்டி, இந்த குழல் போட்டு தள்ளுகின்ற அந்த குழல், அப்படி பல வகையான பொருட்களை இங்கே பானை இருக்கிறது, சட்டி இருக்கிறது, மண்ணிலே செய்யப்பட்ட சட்டிகள், இப்படி பல வகையான பொருட்கள் இங்கே நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இங்கே பார்த்தீர்களானால் சிறுவர்களுக்கான விளையாட்டிடமும் இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு ஃபேமிலியாக நீங்கள் வருகின்ற பொழுது இங்கே சிறுவரும் வருவார்கள். அவர்கள் கூட இந்த விளையாட்டுகளை பங்கு பெற்றி சந்தோஷம் அடைவார்கள். அதற்காக சிறுவர்களுக்கான விளையாட்டுகளும் இங்கே இருக்கின்றன. அதையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இங்கே பார்த்தீர்களானால் எமது இளைஞர்கள் ஆமியிலும் கனடியன் ஆமியிலேயும் இருக்கிறார்கள். இப்பொழுது மக்கள் வர ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் சில மணி நேரங்களிலே இந்த இடமெல்லாம் மக்களால் நிரம்பி வழிவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
எங்கடையெல்லாம் நைட்டுக்கு தான் வருங்க. So don't worry. எங்கடையெல்லாம் நைட்ல எங்களுடைய உலாத்தி திரியிற டைம் நைட்ல தான் எங்களுடைய உலாத்தி திரியும்.
கேட்கல சத்தமா. அ- அதுவும் கொஞ்சம் சவுண்ட் கம்மி தான், நிச்சயம் கேட்கல. போக போக அப்படியே சவுண்ட் ஜாஸ்தி பண்ணா நல்லா இருக்கும். Okay, so who's ready to see our first performance? Everybody. No one's ready? Yo, please guys, please, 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 கெஞ்சி கே-
நான் பொல்லாதவன், பொய் சொல்லாத.
சொடக்கு மேல சொடக்கு போடுது.
கட்டி வச்சு
பத்து போட்டு
எல்லாம்
<laughs> நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் ஈஸ்ட் எஃப்எம் வீக்கெண்ட் நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
இங்கே இலங்கையிலிருந்து வருகை தந்த மனோ கணேசன் அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்கலாம்.
ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் இங்கே இருக்கின்றோம், ஒரு துணையாக இருக்கின்றோம், பாதுகாப்பாக இருக்கின்றோம். உங்களுக்கு எதுவும் நிகழாது, நிகழக்கூடாது. கடந்த காலங்களைப் போல உங்களை ஆபத்து இருக்கக்கூடாது. குரல் கொடுக்க நாங்கள் இருக்கின்றோம் என்ற உங்கள் குரல், உங்கள் இருப்பு அங்கே தெரிய வேண்டும் என்று விரும்புகின்றேன். அதை அடையாளப்படுத்தத்தான் கொழும்பு மாவட்டத்தின் எம்பியாக, தமிழ் போக்குடன் தலைவராக நான் இங்கே சிடிசி அழைப்பை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கின்றேன். இலங்கை தமிழர்கள் என்றால் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நாள் வந்தே தீரும், வந்தே தீரும் நம்புகள் கூறிக்கொண்டு அனைவரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சரி நேயர்களே, இன்றைய இந்த தெருவிழாவின் இரண்டாம் நாள் காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel.